எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துறோம். அடுத்து பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஏன் சேர்த்தோம்னா ருசி. அடுத்து பட்டை வகைகள், பட்டை வகைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்துன உடனே சின்ன வெங்காயம் சேர்த்தணும். வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் எவ்வளோ அதிகமாக சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வணங்கிச்சு, இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு, புதினா சேர்த்துக்கலாம். இப்பயே புதினா போட்டால் தான் நல்லா நல்லா வெந்து மணம் வரும். அதனால் அடுத்து சுத்தமான வரமிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம். அடுத்து 30 வகையான மசாலா, அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிறோம். எல்லா மசாலாவும் நாங்களே வாங்கிட்டு வந்து அரைச்சிக்குவோம். அடுத்து ஃபாரின் பாஸ்தா சேர்த்துக்கலாம், சுவை நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாரிஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த பிஸ்தா. இது மட்டும் 2000 ரூபாய் வரும். சேர்த்துக்கிறோம். அடுத்து சுத்தமான நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். 2.5 கேஜி சாப்பாட்டுக்கு 2 கிலோ சுத்தமான நாட்டுக்கோழி. டேஸ்ட்டுக்காக ஒரு முட்டை சேர்த்துக்கிறோம். கடைசியாக தான் கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். கல் உப்பு தான் சேர்க்கணும், அப்போ தான் கறி நல்லா வணங்கும். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்புறமேட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சுத்தமான நாட்டு பசுவோடைய தயிர். சுத்தமான மழை தண்ணி காய வச்சது.
ஃப்ரெண்ட்ஸ், உலக கொதிச்சிருச்சு. இப்போ சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிறோம். பிரியாணிக்கு சீரக சம்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து எலுமிச்சை மரம் டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கிறோம். கொதி வந்ததுக்கப்புறம் தான் எலுமிச்சை மரம் சேர்த்தணும்.
ஏமாத்தின பறேன்னு நான் சொல்லிட்டு இது இப்படி ஃபீல் பண்ணி.
biryani ரெடி ஆயிடுச்சு. நறுக்கி வச்சு இந்த கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். இறக்கி வச்சு தம் போடலாம். கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துடலாம். தம் போட்டாச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இது மேலே இருக்கிற வெயிட் எடுத்துருவோம். வெயிட் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரெண்டு கோழி எடுத்து அதையும் நான் பாம்புக்கு வறுத்துக்கிறோம் அப்படின்னா. வேலை செஞ்சு கறி இல்லைன்னா போய் எலும்பு தின்னு அப்படின்னா.
biryani வாசம் வேறு லெவல் இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம்.
சரி அப்போ அது குழம்பு சாப்பிட்டு மிளகா கறி ஆகிறேன்னு சொல்லிட்டு நான் மாட்டிட்டேன். அப்புறம் எல்லாம் வணக்கி, மாமா இந்த மிளகாய் ஏற்கனவே காரமாக இருக்கு மாமா அப்படின்னா. இத்தனை மிளகாய் போட்டுருச்சு மிளகா எங்கள் வடிவால் மாமா. அப்புறம் நான் சாப்பிட்டு.
வேறு லெவல் இருக்குது டேஸ்ட்டு. சிக்கன் வேறு லெவலில் cook ஆகிருக்குது. எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.